திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு துபாயிலிருந்து வந்த விமானத்தில் வந்து பயணித்து வந்த பயணிகளை வந்து விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகள் வழக்கம் போல் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது பயணி ஒருவர் தன்னுடைய உடைமைகளில், அதாவது தான் கொண்டு வந்திருந்த ஜூஸ் போடக்கூடிய இயந்திரம் மற்றும் உணவு தயாரிக்கக்கூடிய இயந்திரம், இந்த இரண்டு இயந்திரங்களிலும் உள்ளே வந்து நூதன முறையில் வந்து தங்கத்தை கடத்தி வந்து எடுத்து வந்தார். மொத்தமாக ரெண்டு புள்ளி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது, அதாவது ஏறத்தாழ இரண்டரை கிலோ தங்கம் வந்து பிடிபட்டிருக்கிறது. இதுல இதோடைய மொத்த மதிப்பு ஒன்று புள்ளி எண்பத்தி மூணு கோடி, அதாவது ஒரு கோடி எண்பத்தி மூணு லட்சம் மதிப்பிலான இந்த தங்கத்தை அவர் கடத்தி வந்திருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகள் வந்து அவரிடத்தில் இந்த நகை மற்றும் அந்த பொருளை கைப்பற்றியதோடு மட்டுமல்லாமல் முழுமையான விசாரணையில் வந்து தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். பொதுவாக சிங்கப்பூர், மலேசியா, துபாய், சார்ஜா போன்ற நாடுகளுக்கு நேரடியாக திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு விமானங்கள் வந்து செல்கிறது. சென்னை போன்ற பகுதிகளில் வட தமிழகத்தில் இருப்பவர்கள் பயணிக்கிறார்கள். தென் தமிழகத்தில் இருப்பவர்கள் மொத்தமாக திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு நேரடியாக வருவதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தொடர்ந்து இது போன்ற நூதன முறையில் தங்கத்தை கடத்தி வருவதும் அதனை விமான நிலைய வான் நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் வந்து கைப்பற்றுவதும் தொடர்கதையாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் இன்று ஏறத்தாழ இரண்டரை கிலோ, அதாவது இரண்டு புள்ளி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது கிராம் எடை கொண்ட தங்கத்தை அதிகாரிகள் கைப்பற்றி தொடர்ந்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.